இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் கேப்சிகம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to Joe's Home. இந்த குடமிளகா மசாலா செய்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கடுகுளுந்து கொஞ்சம் வெடிக்கட்டும். வெடித்ததும் கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி சீரகம், கடுகுளுந்து, வெந்தயம்லாம் போட்டு தாளிக்கும் போது தான் இந்த ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு 10 பல் பூண்டு 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு கூடவே சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது ஒரு 20லேருந்து 30 சின்ன வெங்காயம் இருக்கும், அதை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்க போகிறோம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததும் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம க்ரீன் கேப்சிகம் தான் எடுத்திருக்கோம். ஒரு 2 குடமிளகாய் எடுத்து இதை வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்து செய்யும்போது இந்த மசாலா பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லா இருக்கும். இந்த குடமிளகாய் எண்ணெயிலே ரொம்ப நேரம் கொஞ்சம் வதங்கணும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா வதங்குச்சு அப்படின்னா தான் நமக்கு குடமிளகாய் வந்து எண்ணெயில் வதங்க வதங்க டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு திருப்பி மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. சிம்மில் வச்சு வேக விடுங்க. இடையில எல்லாம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு குடமிளகாய் எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குடமிளகாவோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சமைக்கும்போது நம்ம பொறுமையாக எவ்வளோ பொறுமையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சமையலோட அவுட்புட் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இந்த ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு பவுடர் வந்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க தேங்காய் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் வறுத்துட்டு சேருங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சைட் பை சைட் நம்ம குடமிளகா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குடமிளகா எந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்பில் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். சின்ன தக்காளியாக பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுலாம். இதுக்கிடையில் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்காம. இப்போ நம்ம கேப்சிகம் மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ரெசிபிக்குமே நீங்கள் கல் உப்பு சேர்த்து செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட் அப்போ அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம போட்டிருந்த தக்காளி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதக்குனாலே போதும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டிலையே வறுத்து அரைச்சி ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஜோஸ் ஹோமில் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு வர்றோம். வேணுங்கிறவங்க 7845510899 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா மசாலா வந்து நம்ம போட்டிருக்க கேப்சிகம் கூடலாம் மிக்ஸ் ஆகி தக்காளி குடமிளகா கூட மசாலா ஒன்று சேர்ந்து திரண்டு வரும்போது நமக்கு இந்த ரெசிபி இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க.
நம்ம போட்டிருந்த குடமிளகா பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்டிருந்த மசாலா கூட நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். நம்ம குடமிளகா மசாலா பார்த்திங்கன்னா அப்படியே புளிப்பு காரம்னு எல்லா டேஸ்ட்டும் கலந்து ஆஹா சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டாக வந்து வந்துருந்துச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற்றி இந்த புளியெல்லாம் ஓரளவுக்கு வத்திரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டே வந்து வறுத்ததை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வேர்க்கடலை தேங்காயெல்லாம் போட்டு அந்த பவுடரை வந்து இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு வைங்களேன், நல்ல செம்ம ரிச்சான டேஸ்ட்டில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு இந்த கேப்சிகம் மசாலா வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து விட்டுட்டிங்கன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளோட பொறுமையாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி கேப்சிகம் மசாலா வீட்லேயே சூப்பராக செஞ்சிடலாம். சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கெலாம் வந்து பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.